நவிமும்பை நாடார் நல்வாழ்வு சங்கத்தின் புதிய கட்டடம் திறப்பு விழா நவிமும்பை சான்பாடா செக்டர் 4 அஸ்வாதோ குடியிருப்பு வளாகத்தில் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மகாராஷ்டிரா மாநில வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு கணேஷ் நாயக் கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அவருக்கு பட்டாசுகள் வெடித்து, மாலை மற்றும் பரிவட்டம் அணிவித்து, மலர்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்த அவர், பெருந்தலைவர் கு. காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மகளிர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். சங்க கட்டிட தரைத்தளத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சங்க தலைவர் பி.சி. சேகர் நாடார் தலைமை வகிக்க, சங்க செயலாளர் ஜெரோம் ஜெயசிங் நாடார், பொருளாளர் பி. சங்கர்ராஜ் நாடார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருமதி பியூலா சேகர் தொடக்க உரையாற்றி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அமைச்சர் கணேஷ் நாயக் தனது உரையில், நவிமும்பை நாடார் சங்கத்தின் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைவதாகவும், சங்க வளர்ச்சியில் உதவிகரமாக இருப்பதாகவும் உறுதிபட கூறி சங்க நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் பெருந்தலைவர் காமராஜருக்கு புகழாரம் சூட்டினார். சங்க தலைவர் சேகர் ஆற்றிய உரையில், சிட்கோ அனுமதியுடன் சங்கத்திற்கு பிரம்மாண்ட கட்டடம் கட்டப்படும் என்றும், அமைச்சர் உதவி புரிய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். செயலாளர் ஜெரோம் தனது உரையில், சங்க வளர்ச்சிக்கு தலைவர் சேகரின் முயற்சி மற்றும் நிர்வாகிகள் ஒத்துழைப்பு குறித்து பேசினார். பொருளாளர் சங்கர் ஆற்றிய உரையில், கட்டடம் குறித்த தகவலுடன் நிதி வழங்கிய நன்கொடையாளர்களுக்கு பாராட்டும் நன்றியும் தெரிவித்தார். பியூலா சேகர் தனது உரையில் அனைவரையும் வரவேற்று பேசியதுடன், இந்த புதிய கட்டடத்தில் கல்வி, கலாச்சாரம், சமுதாயம் தொடர்பான நிகழ்வுகள் நடைபெற உள்ளதையும், நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஒற்றுமையால் சங்கம் வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். அவருடைய தமிழ், ஆங்கிலம், மராத்தி பேச்சு பலரின் கவனத்தையும் ஈர்த்தது. சமூக சேவகரும் சங்க மூத்த உறுப்பினருமான முருகன் முத்தையாவிற்கு பூங்கொத்து வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. கல்யாண் குணசேகர் காமராஜர் புகழ் பாடல் பாடினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருநெல்வேலி தட்சிணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் எம்.எஸ். காசிலிங்கம் நாடார், செயலாளர் டபிள்யூ மைக்கேல் ஜார்ஜ் நாடார், பொருளாளர் எம்.சி.கே. பொன்ராஜ் நாடார், இணைச் செயலாளர் ஆ.பி. சுரேஷ், நிர்வாக குழு உறுப்பினர்கள் சி. மணிகண்டன் நாடார், எஸ். கோபால்ராஜா நாடார், எஸ். லிங்கத்துரை நாடார், கல்வி குழு உறுப்பினர் மலைராஜ் நாடார், மும்பை நாடார் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என். பாக்கியநாதன் நாடார், பம்பாய் நாடார் சங்க தலைவர் ஜே. ராஜா இளங்கோ நாடார், பம்பாய் திருவள்ளுவர் மன்ற தலைவர் எம். செல்வராஜ் நாடார், பொதுச் செயலாளர் ஜேம்ஸ் தேவதாசன், பாண்டுப் அன்னை சிவகாமி மன்ற ஆலோசகர் என். மாயாண்டி நாடார், இந்திய நாடார்கள் பேரமைப்பு மராத்திய மாநில அவைத்தலைவர் ஸ்டான்லி மணிவண்ணன், தலைவர் செந்தூர் நாகராஜன், துணைத் தலைவர் டி. ராஜன், நிர்வாகிகள் டெல்வின் எம். ராஜன், யோவான் ஜெபக்குமார், பொன் நாராயண பெருமாள், பி. சாமுவேல், மார்டின் குமார், எம். பெல்டன், நாடார் வம்சம் அறக்கட்டளை தலைவர் ராஜன் நாடார், செயலாளர் மனோஜ்குமார் நாடார், நிர்வாகிகள் Joseph Edwin George, A.P. Srinivasan, V. Nithyanandan, V.K. Saravanan மற்றும் மாநகராட்சி பள்ளி ஆசிரியர் பாலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்பட்டது. விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தலைவர் பி.சி. சேகர், செயலாளர் ஜெய் ஜெரோம், பொருளாளர் பி. சங்கர்ராஜ், துணைத் தலைவர் டி.வி. பட்டுராஜ், இணைச் செயலாளர் எஸ். சிவசுப்பிரமணியன், இணை பொருளாளர் ஆர். பொன்முருகன், எஸ். ஆசீர்வாதம், பகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் M. Murugan, P. Muthupandi, P. Ponsekar, P. Perinbaraj, C. Gospelraj, R. Edwin, T. Samuel, A. Ponnusamy, T. Edwin Paul, J. Enoj Simon, G. Mookandi, S.A. Johnson, V. Ponraj, Koilraj, சங்க மக்கள் தொடர்பாளர்கள் M. Dhanaselvam, T. Melki, P. Inbaraj, S. Rajendran, C. Raja ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.